முதல்ல முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இங்கே வருகிறார்கள். இதுல அம்பேத்கரோட இல்லத்திற்கு சென்றேன் என்று பதிவு செய்திருந்தார்கள். அந்த அம்பேத்கரின் இல்லம் பாரதிய ஜனதா கட்சியினால் வாங்கப்பட்டது. அது ஏலத்திற்கு மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் படிப்பதற்கு தங்கியிருந்த இல்லம் ஏலத்திற்கு வருகிறது என்பதை கேள்விப்பட்டு அம்பேத்கரை பற்றி புகழ் பாடுகிறோம் என்று சொல்பவர்கள் யாருமே கண்டுகொள்ளாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி ஏறக்குறைய 30 கோடி ரூபாய் செலவு செய்து என்றைக்குமே அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வணக்கத்திற்குரியவர் என்பதும் உலக அரங்கில் அவர் புகழ் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சி அதை ஒரு மதிப்புமிக்க நிரந்தர ஆவண காப்பகமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அங்க பெரியாரோட அம்பேத்கர் அவர்கள் இருக்கும் படத்தை பார்த்து மகிழ்ந்தேன் என்று சொல்றாரு. இவர்களாக இருந்தால் மாற்று கருத்து உள்ள தலைவர்களின் படத்தை எடுத்தே இருப்பாங்க. அதனால முதலில ஒரு பரந்த மனப்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்கிறது, எல்லா தலைவர்களுக்கும் மரியாதை கொடுக்கிறது என்பதை முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும்.